பலமுறை நான் எம்ஜிஆர் அவர்களை பாராட்டி இருக்கிறேன். புரட்சி தலைவர் என்கிற ஒற்றை சொல்லுக்கு ஒரே ஒரு திட்டம் சான்றாக இருக்கிறது. காலம் காலமாக இருந்த கர்ணம் முன்சீப் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீசர் என்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததற்காகவே அவரை புரட்சி தலைவர் என்று சொல்லலாம் என்று நான் சொல்லியிருக்கிறேன். சமூக நீதிக்கான நிலைப்பாட்டின் போது அந்த அறுபத்தொன்பது விழுக்காட்டை ஒன்பதாவது பட்டியலிலே இணைப்பதற்கு ஜெயலலிதா அம்மையார் மேற்கொண்ட முயற்சி போதும் அவரை பாராட்டுவதற்கு என்று நான் பேசியிருக்கிறேன். தனிநபர் அடிப்படையிலே யாரையும் நாம் விமர்சித்ததில்லை. ஆனால் நமக்கு எதிரான அவதூறுகள் கடுமையாக முன்வைக்கப்பெற்றன. தோழர்கள், அதையும் நாம் எதிர்கொண்டாக வேண்டும் என்று எதிர்வினை ஆற்றிய போது உடனே நான் முகநூல் நேரலையில் சொன்னேன், அதிமுகவையோ எம்ஜிஆரையோ ஜெயலலிதா அவர்களை பற்றியோ நீங்கள் யாரும் கருத்து சொல்ல வேண்டாம், தேவைப்படுகிற நேரத்தில் நானே கருத்தை சொல்லுவேன் என்று சொன்னேன்.